சைலண்ட். தரியாடா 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 தரியாடா.
என்னடா என்ன தரியா?
ஒரு வாரமா கேட்டுக்கிற ஒரு 2500 ரூபாய் கொடுறான்ட்டு. நேற்று போய் வதியூர்ல பார்த்தா ஆள் இல்லப்பா. அம்பில் போய் வண்டி எத்தனை மடக்கி பிடிச்சி, ஐயா வீட்டுல கஷ்டமாகுது, ஒரு 2500 ரூபாய் கொடுன்னு கேட்கறா. டேய், என் பொண்ணுக்கு பீஸ் கட்டணுமே, என் பிள்ளைக்கு பீஸ் கட்டணுமே, வண்டி டியூவே கிடையாது, சொந்த வண்டி சும்மாங்களா, வண்டி டியூ கட்டணுமே. யாரு அம்மா கேக்குறானா? ஐயாடா, ஐயோ, நாளைக்கு என் முன்னாடி சொல்லி அமிச்சா ஏன் வேலை ஆகணுமே. ஐயா சத்தியமா கடவுள் தாச்சா நான் அடிக்க மாட்டேன் ஐயா, கடவுள் தாச்சா முத்துமாரியம்மா மேலானே நான் அடிக்க மாட்டேன்.
நாளைக்கு சொல்லி அனுப்பிச்சலாம்.
நாளைக்கு காலையில ஒரு 1550 மட்டும் குத்துற ஐயா.
அது என்னடா 1550?
விழா தெரியாதா?
இல்லாரா?
விழாவரி தெரியுமா தெரியாதா?
தெரியாதுப்பா, சொல்லப்பா.
கம்பெனில யாருமே சொல்லியா? அட பாய்ங்க.
ஏ சொல்றா
ஏய், நாளைக்கு என் முன்னாடிக்கு கல்யாணம் நாள்டா பாவி. சத்தியமாப்பா?
அப்ப உனக்கு இல்ல
ஐயோ, எனக்கு என் முன்னாடி கல்யாண நாள். வீட்டுல இருந்து நாடகத்தை கிளம்பி வர சொல்ல என் முண்டாட்டி என்ன பார்த்து
சொல்றப்பா.
என்ன மாமான்னு கூப்பிட்டாடா. சத்தியமாவா? என்ன மாமான்னு கூப்பிட்டா? மாமான்னு கூப்பிட்டாவா?
உலக அதிசயண்டா இது. தாலி கட்டின ஆம்பியான பார்த்து பொண்டாட்டி மாமா அப்படின்னு கூப்பிடுறது உலகத்திலேயே நடக்காதுடா.
இது வழியா என்ன மாமான்னு கூப்பிட்டு நாளே கிடையாது.
வேற யாருன்னா கூப்பிட்டுங்க தானவோ?
ஆம், மரியாதை கட்டு மூடும். என்ன பார்த்து மாமா மாமா,
நீ யாரு? என்ன அப்படி கை கேட்டா ஏ பேச முடியும் அப்படி கை காட்டு.
என் முன்னாடி என்ன கூப்பிட்டாப்பா மாமா மாமா, நாளைக்கு உனக்கு எனக்கு கல்யாண நாள்.
அப்படி காட்டு. நானு பொட்டை என்னை கல்யாணம் பண்ணிக்கோ.
ஐயோ, எப்படி சொன்னாலும் கஷ்டமாக்குது. உனக்கு எனக்கு கல்யாண நாள், நாளைக்கு காலையில நாடகம் ஆட்டு ஒரு ரூபாய் நீ காசு எடுத்துன்னு வர வேண்டிய அவசியமே கிடையாது.
எங்கிடாயத்து போய்க்கிறான் ஆட்டக்காரன். வரும்போது ஒன்று கடை வாங்கி குடிச்சிட்டு வந்துடுவேன். அதுக்கு நீங்களே போற. வரும்போது வாங்கி குடிச்சிட்டு போகும்போது அது கொடுத்துட்டு இன்னொன்று வாங்கி குடிச்சிட்டு சரியா போச்சு. எங்கேருந்து எடுத்து போய் வீட்டில் சேர்க்கறது?
ஒரு மணி எத்தனை தேவையில்ல, காஞ்சிபுரத்துல இறங்கிக்கோ, இல்ல செய்யாதுல கூட இறங்கி 1550 ரூபாய் கொடுத்து ஒரு புது புடவை எடுத்துன்னு வா, அதை கட்டிட்டு நான் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா என் மண்டாட்டி.
ம் கட்டி அவுத்து வச்சிட்டா
கட்டி அதை கட்டின்னு புது புடவை கட்டின்னு கோயிலுக்கு
கட்டின்னு போனோன்னு சொல்ல கட்டிட்டுன்ற.
கட்டின்னு போனோம். அதனால 1550 மட்டும் கொடுத்த தலைவர் உனக்கு புண்ணியமா போகுது. ஆமாங்க ஐயா.
இதுதானே தரம் போடா.
சரிங்க ஐயா.
டேய் 1550னா 5000 ரூபாய் தரம் போடா.
சொல்ல ஐயா. 5000மா? தெய்வமே, நீங்க தான் தெய்வம்.
5000 ரூபாய் புடவை தரம் போ.
இது வெளியே என் முன்னாடிக்கு நான் 5000 ரூபாய் கொடுத்து எடுத்து கொடுத்த நாளே கிடையாது.
அதான் உங்கள்கிட்ட சரியா பேச மாட்டேங்குது.
மரியாதை கட்டு போடும். 5000 ரூபாய் கொடுத்து எடுத்து கொடுக்குறீங்களா? சரிங்க ஐயா.
டேய் டேய் 5000 ரூபாய்க்கு புடவை தரேன்.
அதாங்க ஐயா.
அந்த புடவை எடுத்துட்டு போய் உன் முன்னாடி கட்டியா முன்னாடி ஒரு நாள் கொடு.
டேய் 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 டேய், எனக்கு காது கேட்கல, கொஞ்சம் நித்தி நிதானமா சொல்லு. நான் சொன்னா பையன் ஜனங்க சொல்ல
5000 ரூபாய்க்கு புடவை தரேன்.
முதல்ல பொறுமையா.
5000 ரூபாய்க்கு புடவை தரேன்.
ஆ ஆ ஆ
அந்த புடவை எடுத்துட்டு போய் முன்னாடி கட்டி மறுபடியும்
ஐயோ ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரிஞ்சா இல்லையாப்பா. ஏ நைனா நைனா நைனா,
என்னடா
அவர் விளக்கமா பேசுவாரு. சொல்ல போறாரு.
டே நைனா,
என்னடா
டே குட்டி,
என்னடா?
டேய் என்னடாவா?
ஆ உங்களுக்கு என்னடா?
ஒரு மரியாதை இல்ல எனக்கு. உனக்கு இல்லடா
ஆ
நைனா.
என்னடா
அவன் தலையெழுத்து, அவன் என்னடா சொன்னா எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா.
புரியுதா?
புரியல நைனா, புரியாம தான் உன்னை கூப்பிட்டு நானு.
5000 ரூபாய் விடாடா. மண்ணா ஐயா மண்ணா உடனே விடு.
ஐயோ, ஏம்பா அவன் என்ன சொன்னான்னு உனக்கு புரிஞ்சிச்சாப்பா? எனக்கு புரியல, உனக்கு புரிஞ்சுதா?
எனக்கு புரிஞ்சிச்சு.
அது எப்படியா எனக்கு புரியல, உனக்கு மட்டும் புரியுதா?
என் ஃப்ரெண்டு தான் அவரு.
என்னப்பா சொன்ன அந்த தம்பியா?
புரியல?
புரியலப்பா.
புரியா?
புள்ளி இல்லையாவா?
5000 ரூபாய் ஊத்து பக்கு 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 பக்கு.
என்னது பக்கு பக்கியா?
ஏய் ஏடா அந்த பையன் யாராவது பேசினா ஒன்றே அடிப்பேன்.
என்னப்பா? ஆ ஏம்பா அவன் பேசினா என்னையா சார் அடிக்கிறீங்க?
அதெல்லாம் சரி, அந்த மாதிரி பேசினா ஒன்றே அடிப்பா.
2 மணி நேரம் ஆனா கூட நான் புரிஞ்சுக்கிறேன், நீ கம்முன்னு இருப்பா. சொல்லுப்பா.
புரியுதா?
புரியலப்பா,
5000 ரூபாய் விடாடா.
புரிஞ்சிச்சா?
புரியலப்பா.
எனக்கு புரிஞ்சிச்சு.
எப்படின்னா என்ன சொன்னான்?
5000 ரூபாய் பக்கு பக்கு பக்கா.
ஒன்னெல்லாம் அடிக்க மாட்டியா?
அடிமைடா. ஏய் நான் வேணா ஒண்ணா.
டேய் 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 நட்டுல நீ பேசாத, நான் புரிஞ்சுக்கிறேன். சொல்லுப்பா.
டேய் ஆமா ஏய் வேணாடா.
வயசு எடுக்க மாட்டியா?
டேய் ஆமா ஏய் வேணா.
டேய் வாய் மேல கை வைடா. டேய்
அந்த முறை ஒண்ணா அப்படியே
கண்ணு முடுறா, அப்படியே இருப்பா.
புரியுதா?
புரியலப்பா.
5000 ரூபாய் அப்பாடா நம்ம என்ன
இப்ப எதுக்கு அடிச்சா? என்ன பண்ணான்?
அம்மா பாடா
டேய் நீ எத்தையும் பார்க்காத, கம்முடா. டேய்
ஆனவா
டேய் கம்முனுடா, கம்முடா.
அம்மனி வேண்டா. ஆமா வேண்டா.
வாய் மேல கை வைடா,
அம்ம வேண்டா.
கண்ணா மூடுறா.
புரியுதா?
புரியலப்பா.
5000 ரூபாய்
இப்ப எதுக்கு அடிச்சா?
என்ன பண்ண வேண்டா.
இது நான் பார்க்கல.
இது யாரா? ஆனவா ஆனவடா ஆனவா
அவன் உடம்பு அவன் எப்படி, அவன் உடம்பு அவன் எப்படி ஆச்சு போறான்பா?
ஆ டேய் ஏய் புண்ணி மேல வேண்டா.
டேய் டேய் குஞ்சு மேல கை வேடா, நெஞ்சு மேலே கை வைடா. டேய் கிளம்புறா.
அம்ம வேண்டா.
டேய் தலை ஏத்துற வந்து மாட்டுச்சு.
புரியுதா?
புரியலப்பா.
5000 ரூபாய் மண்ணா ஐயா மண்ணா ஒண்ணு விட.
ஆ ஆ ஆ எம்மோ துண்டு இது அப்படியே ஒரு அளவுக்கு மேலு 5000 ரூபாய் கொடுத்து பட்டு போட எடுத்து கொடுக்குறேன். எட்டு போய் மண்டாட்டி கட்டி ஒரு நாளைக்கு ஒரு நான் அவன் சொன்னான். இது எம்மோ துண்டு 5000 ரூபாய் கொடுக்குறான் பட்டு போட எடுத்து கொடுத்தாங்க. அதை எடுத்து போய் மண்டாட்டி கட்டிய ஒரு நைட்டுக்கு என் மண்டாட்டி நான் அவனுக்கு விட்டுடணும்.
விடுடா.
டேய் மத்த எவ்வளோ கடை பிறந்த?
டேய் உள்ள அண்ணா உள்ள வச்சு பண்ண போடா. அவன் விடுவா. அவன் அம்மாவே அவன் பொண்ணாய் விட மாட்டாடா.
யாருக்கா?
இல்ல வெட்டியாதுடா.
எங்க அம்மா ஓட்டுனா யாருக்கா? எங்க அம்மா பெட்டிக்காரனு ஓட்டுனா.
ஆ அதுவே பொண்ணாய் அண்ணா விட்டுட.
ஏய்
ஏய் மொத்த எவனு கடை பிறந்த?
அவன் பொண்ணாய் இந்த விடுமா அவன் அம்மா அம்மாடா.
ஏய்
புரிஞ்சுதா? உன் பொண்டாட்டிக்கு 100 ரூபாயா, உன் அம்மாக்கு 50 ரூபா.
என் முன்னாடிக்கு 100 ரூபாய், எங்க அம்மாவுக்கு மொத்தம் 50 ரூபாய்.
டேய் உன் அம்மா ஆகி போயிட்டா.
எங்க அம்மா அழுவு போச்சியா?
ஆ
டேய் மொத்த எவனுக்கடா பிறந்த நீ?
நீ யாரு என்ன பண்ணா?
நான் எங்க அப்பாவுக்கு பிறந்தேன்டா.
டேய் உம்மா பேர் தெரியுமாடா?
டேய் எங்க அப்பா பேர் கண்ணப்பன்டா.
அண்ணன் பண்ணுடா வெட்டியாடு வேணாடும்.
ஆ வெட்டிக்காரன் வேலை அந்தாலியா எனக்கு அப்பனா வரான்.
ஆ உன் அம்மா அவரு வெட்டியா?
ஆ அம்மா அவர்
ஏய் இவன் உங்க அப்பா எந்த ஊரா?
ஆ உன் அம்மாவா ஆந்திரா இலாயே.
ஆந்திரா கிளாஸா?
ஆமா ஆந்திரா இலாயமா.
கிளாஸு
ம் தமிழ்நாடு தமிழ்நாடு.
தமிழ்நாடு. தமிழ்நாடு. அப்ப இவன்
ம் உமாடா
ஏய் யாரு ஒன்பதா?
நீயாடா?
ஆ
ம் ஓ
டேய் இவன் உண்மை இங்க வா.
சைலான் சைலான்.
இவன் என்ன வேணும் உனக்கு?
யாரு இவடா? என் அப்பா அப்பா
டேய் டேய் மத்த என் அப்பான்னு சொல்லாதடா. நீ சத்தியமா நீ எனக்கு பிறக்கல, நீ அவனுக்கு பிறந்தே தெரியாது.
என்னடா?
அப்பாவா?
ஆ
சைலான்.
இங்க வாங்க.
ஆ ஆ ஓ
அப்பா தானே? ஏண்டா டேய், ஒரு அப்பாவை பார்த்து சொல்லாமடா அந்த மாதிரி. சரி, அவன் பொண்டாட்டி உனக்கு என்ன வேணும்?
அம்மாவா?
அம்மா தானே. உங்க அம்மாவை எனக்கு கூட போறா.
என் அம்மா விட மாட்டேன்.
ஆ சொல் சொல் நைனா.
சரி யமுனா என் அம்மா விட மாட்டேன். ஆனா மண்ணாய் விடுவான்.
ஆ என் மென்டல என் முன்னாடி உனக்கு என்ன வேணும்?
ஓ அம்மாடா அவன் பண்ணையாடா.
அவன் யாரு கேக்குறான்? என்